Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா காலையிலேயே நமக்கு வந்து ஹாப்பியான நியூஸை கொடுத்துருக்குது. இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்கு சவரனுக்கு கிராமுக்குன்னு நம்ம பார்க்கலாம். கடந்த செவ்வாய்க்கிழமையிலிருந்து தங்கத்தோட விலை வந்து அதிகமாயிட்டே இருந்தது. இந்த நாலு நாளாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையில் வந்து தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்கு. சவரனுக்கு வந்து நானூற்றி நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. கிராமுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு சவரனோட ரேட் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய். அதுவே வந்து ஒரு கிராம் வந்து ஒம்பதாயிரத்தி ஐம்பது ரூபாய். வெள்ளி விலை எவ்வளோன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தங்கத்தோ தங்கத்தை மாதிரியே வந்து வெள்ளி விலையும் இப்போ வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருது. நேற்று வந்து நூற்றி இருபத்தி ஒரு ரூபா இருந்தது. இன்றைக்கி ஒரு ரூபா குறைஞ்சி இன்றைக்கி வந்து நூற்றி இருபது ரூபா வருது ஒரு கிராம் வெள்ளி. அதுவே ஒன் கேஜி சில்வர் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. Pure gold twenty four carat gold rate இன்றைக்கி வந்து ஒரு சவரனுக்கு வந்து நானூற்றி எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதுவே ஒரு கிராமுக்கு வந்து அறுபது ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு ரூபாய். அதுவே ஒரு சவரன் வந்து எழுபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபாய். நம்ம சேனலில் வந்து தினமுமே வந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரங்கள் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சேனல் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.